இந்த காணொலியை எடுக்க உதவிய தமிழக அரசு ஊழியர்களுக்கும் தமிழக அரசிற்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் வட்டம் குப்பை கொட்டும் இடம், குப்பை கிடங்கு, அதில் தாங்க நம்ம இப்போது இருக்கோம். இங்கே ஒரு குப்பை கிடங்குல தாங்க நம்ம இருக்கோம். இந்த குப்பை கிடங்குல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே குப்பை கிடங்குகளை வச்சு உரம் தயாரிச்சிட்டு இருக்காங்க. விவசாயத்துக்கு தேவையான உரம் தயாரிச்சிட்டு இருக்காங்க. இதை நான் கேள்விப்பட்டோன்னே வீடியோ எடுத்தே ஆகணும்பா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க போயிட்டேன். அங்கே இருக்க அதிகாரி வந்துட்டு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. வாங்க அதை பற்றி கேட்போம்.
இது கம்ப்ளீட்டாக வந்து குப்பை, சரியாக ஒரு வருஷத்துக்கு குப்பை நாங்கள் ஒரு 10 அடி வரைக்கும் உயரத்தில் டம்ப் பண்ணி டெய்லி டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி ஜேசிபி வச்சு அழுத்தி ஒரு வருஷத்துக்கு குப்பை ஏன்னா மக்கும் வரைக்கும் விட்டுட்டு இப்போ அதுக்கு மேலே எரு கொட்டி இருக்கிறோம். எரு கொட்டி அதை நல்லா பதப்படுத்தி வச்சுருக்கிறோம். பதப்படுத்திட்டு இது வந்து 15 நாளைக்கு முதல்ல வச்ச தீவனப்பயிர் இந்த இடத்துல அது வந்திருக்கு. இது 10 நாளைக்கு முதல்ல வச்சது தீவனப்பயிர். இது அந்த அங்கெல்லாம் முளைச்சிருக்கிறது எல்லாமே வந்து 10 நாளைக்கு முதல்ல வச்சுருந்தது, முளைச்சிருக்கு. கீழெல்லாம் இப்போ முளைச்சிருக்கு. இந்த செட்டு வந்து ஒரு வாரத்துக்கு முதல்ல வச்சது. இன்னைக்கு இதை வெட்டி வச்சுருக்குறோம் வைக்கிறதுக்காக. இதையும் சேர்த்து இதுக்கடையில் நாங்கள் வந்து சோளமும் தூவி இருக்கிறோம். அங்கே பாருங்கள், இதில் வந்து சாதாரணமாக நம்ம தண்ணி எப்படி பாய்ச்சுறது அந்த இஷ்யூ இருந்துச்சு. இப்போ நான் ஒரு 3 நாளைக்கு முதல்ல தான் சொட்டு நீர் பாசனம் செட் பண்ணியிருக்கிறேன்.
இந்த ஃபோர்ஸ் வருது, இங்கே வரையும் வருது.
சுத்தும். அதனால தான் இந்த நான் அவங்க வந்து இந்த குச்சை மக்கிறதுக்காகவே போட்டிருக்கேன். தண்ணியும் இந்த இடத்துல சகதி இல்லாமல் இருக்கிறதுக்காக. மக்கினதுக்கு போய் திருப்பி கொண்டு போய் அரைச்சி இது உரமாக்கிடுவோம். நம்ம இந்த முறையில் வந்து எவ்வளவு பெரிய குப்பை சேர்ற இடமா இருந்தாலும் ஒரே நாளில் குப்பை வெளியே தெரியாமல் இந்த மாதிரி பண்ணிடலாம். நல்லா டம்ப் பண்ணிவிட்டு ஜேசிபி போட்டு அழுத்தி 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 மேலே வந்து மண் இருந்தால் மண் போடலாம், சாணி போடலாம், இல்லை மக்கும் குப்பை அரைச்சி போடலாம், மரத்தூள் போடலாம், சாம்பல் போடலாம். ஏதோ ஒன்று தூவி மேலே போட்டோம்னா குப்பை வாடையும் வராது, தொற்று நோய் கிருமி அப்படி இப்படி அந்த இஷ்யூலாம் வராது, தன்னால் மக்கிடும். இப்போது அடுத்தாப்புல வரக்கூடிய குப்பையை நாங்கள் அடுத்த இடத்துல கொட்ட போகிறேன். கொட்டி இதே மாதிரி செஞ்சு அது ரெடி ஆகும்போது ஒரு வருஷத்துக்கு பிறகு இதை எடுத்து ஜலிச்சிருவோம். இதை அப்படியே சுரண்டி எடுத்து ஜலிச்சிட்டா தனியாக இருக்கிற பிளாஸ்டிக் தேவையில்லாத இஷ்யூஸ் எல்லாம் வந்து தனியாக வந்துடும். மக்கும் குப்பை இதில் இருக்கிறதெல்லாம் மக்கி தனியாக வந்துடும். அதுக்கு பிறகு புதுசாக ஒரு இடத்துல அது மேலே போட்டு இந்த பிளாஸ்டிக் வேஸ்ட் எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வேறு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி சேர்கிற குப்பை துர்நாற்றம் வீசாமல் செய்கிறதுக்கு எங்கேயுமே இந்த மாதிரி இல்லை. நம்ம தான் ஃபஸ்ட் டைம். க்ளோஸ்.